5 வகையான கறியோட அளவில்லா சாப்பாடு, அதுவும் வெறும் 100 ரூபாய்க்கு. வேற எங்கேயும் இல்லை, நம்ம salem த்தில் தான். இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா அறுசுவை விருந்து. நானே பல Reels அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கே போனேன். போயிட்டு இங்கே சாப்பிட்ட அனுபவம் எப்படி இருந்தது, இந்த ஃபுட்டோட டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிற ரொம்பவே ஒரு ஹானஸ்டான ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். So this is Hema and welcome back to my channel. First இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். salem அரியானூருக்கு போகிற வழியில் குட்டக்காடு அப்படிங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த Location இருக்குது. இந்த கடையோட Location எங்கே இருக்குதுங்கிறத கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முக்கியமாக சொல்லப்போனால் இந்த கடைக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. போகிற வழியிலே வந்து உங்களுக்கு போர்டு போட்டிருப்பாங்க லெஃப்ட் சைடில் அறுசுவை விருந்து அப்படின்னு. ஸோ அதிலிருந்து நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷாப் வந்துடும். இந்த லொக்கேஷனை பற்றி ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ரெண்டு சைடு இந்த மாதிரி குட்டி குட்டியாக தென்னை மரங்களோட போகிற வழியே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா ரசிச்சுக்கிட்டே போகலாம். கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து இந்த கடை இருக்குது. நல்ல கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு தான் வந்து இந்த கடையை வந்து வச்சுருக்காங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் காம்போ மட்டும் இல்லை, 200 300 காம்போ கூட இருக்குது. ஸோ 100 ருபீஸ் காம்போவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்லிமிட்டெட் சாப்பாடு, அதோட 5 வகையான கறி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது என்னன்னு இந்த போர்டில் இருக்கும். அண்ட் 200 ருபீஸ் 300 ருபீஸ் காம்போவில் பார்த்தீங்கன்னா chicken biryani extra, mutton biryani extra கொடுக்குறாங்க. அதுதான் டிஃப்ரென்ஸ். 200ல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்க. அண்ட் 300ல் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி கொடுக்குறாங்க. அதுவுமே அன்லிமிட்டடாக தராங்க. அதே மாதிரி இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூஸ் பண்ணுற காம்போவை பொறுத்து நீங்கள் போய் உட்காந்து சாப்பிட்ற இடம். 100 ருபீஸ் காம்போ பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸ், அதுவும் வந்து நீங்கள் தனியாக தான் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அண்ட் 200 300 ருபீஸ் காம்போ பார்த்தீங்கன்னா டைனிங் தான், நமக்கே வந்து சர்வ் பண்ணுவாங்க அவங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி குடிலில் தான் இருக்குது. ஸோ எந்த காம்போவாக இருந்தாலும் நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு போய் உள்ளே உட்காந்துக்கணும். ஸோ நாங்கள் ஃபைனலாக சூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா 200 காம்போ தான் சூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா பிரியாணி இருக்குது அப்படிங்கிறதுனால. ஓகே, இப்போ காம்போ என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டேன். இங்கே கொடுக்குற ஐட்டம்ஸ் அண்ட் அதோட டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் பிரியாணி காம்போவில் போனதுனால, ஐ மீன் 200 ருபீஸ் காம்போவில் போனதுனால லெக் பீஸோட சிக்கன் பிரியாணி வைக்கிறாங்க. அதோட சேர்த்து அந்த 5 வகையான கறியும் வைக்கிறாங்க. ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் சிந்தாமணி, அப்புறம் மசாலா முட்டை, நாட்டுக்கோழி, தலைக்கறி வச்சாங்க. தலைக்கறி வேணான்னு சொன்னதுனால வந்து அதில் இருக்கிற சிந்தாமணியை நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஆப்ஷனும் இருக்குது. அவங்க கொடுக்குற அந்த 5 ஐட்டமில் ஏதாவது ஒரு ஐட்டம் உங்களுக்கு பிடிக்கல மாற்றணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்குறாங்க.
ஓகே, டேஸ்ட் அண்டு குவான்டிட்டியை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த 5 வகையான கறியில் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பில் வைக்கிறாங்க. ஓகே, 200 ருபீஸ்க்கு இவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுக்கும்போது ஒரு மினிமம் குவான்டிட்டியில் தான் வைப்பாங்க. ஃபைன். அதை தாண்டி பிரியாணியும் சரி ஒயிட் ரைஸும் சரி கேட்குற அளவுக்கு அன்லிமிட்டடாக வைக்கிறாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணி ஓகே, நல்லா இருந்தது, ஒரு ஆவரேஜ் டேஸ்ட்டோடு இருந்தது. அந்த 5 ஐட்டம் வைக்கிறாங்களே அதில் ஃபிஷ் ஃப்ரை நல்லா இருந்தது. மற்ற இந்த சிக்கன் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் டேஸ்ட்டோட தான் இருந்தது. ஓவராக இந்த ரீல்ஸில் ஹைப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து ஒயிட் ரைஸ்க்கு கொடுக்குற குழம்பு. இவங்க கொடுக்குற சிக்கன் குழம்பும் சரி, இல்லை வந்து மீன் குழம்பும் சரி, ரசமும் சரி, ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது. சிக்கன் குழம்பு மீன் குழம்பு தண்ணியாக தான் கொடுக்குறாங்க. கொஞ்சம் டேஸ்ட்லெஸ் வந்து ரொம்ப ஆவரேஜ் டேஸ்ட்டை விட ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. உப்பு கொஞ்சம் இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து தயிர் வேணும்னா தயிர் கப் வந்து தனியாக கொடுக்குறாங்க. நீங்கள் அதை வந்து தனியாக பே பண்ணி வாங்கிக்கலாம். அது வந்து உங்களுக்கு காம்போவில் வராது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சோடா இருக்குது, அப்புறம் பீடா மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து காம்போவில் இல்லை, தனியாக நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு வழியாக நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஓகே, ஓவராலாக இந்த கடையை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அழகான லொக்கேஷனில் தான் பார்த்திங்கன்னா இந்த கடையை வந்து வச்சுருக்காங்க. சுற்றி தென்னை மரம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பட் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு வெயில் டைமில் வந்து நம்ம போய் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப வேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நெக்ஸ்ட்டு க்ளீன்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தலையில் கேப் போட்டு தான் வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து டேஸ்ட்டு. ஸோ டேஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி vlog பார்த்து Reels பார்த்து தான் இந்த கடைக்கு போன ஓவர் ஹைப்பில் தான். ஓகே, 100 ருபீஸ்க்கு வந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். டேஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஓவர் எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஓவர் ரொம்ப ஒஸ்ட்டு டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ரேட்டுக்கு ஏற்ற டேஸ்ட்டுன்னு வேணால் சொல்லலாம். இந்த Food vlog போடுறவங்க என்ன உண்மையோ அதை மட்டும் சொல்லலாம். அன்லிமிட்டெட் Food, 5 வகையான கறி, அது எல்லாமே ஓகே. பட் டேஸ்ட்டை வந்து ஓவர் ஹைப்பு கொடுத்துட்டாங்க. வேற லெவல், செம்ம சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டதுனால, அதை நம்பி போனதுனால கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். அதுக்காக நான் வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். பட் பரவாயில்ல, கண்டிப்பாக போய் வந்து ட்ரை பண்ணி பார்க்குற கடை தான். கண்டிப்பாக இந்த கடைக்கு போய் சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். பட் ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட போகாதீங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான். ஒருவேளை நான் போன அன்னைக்கே தான் வந்து இந்த மாதிரி ஆவரேஜ் டேஸ்ட்டோட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூகுள் ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸில் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தேன். நிறைய பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓவர் அந்த ஹைப்பு கொடுத்ததுனால, அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட போனதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்டில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்கிட்ட ஒரு 100 ருபீஸ் தான் இருக்குது, வகை வகையாக கறி சாப்பிடணும், வயிறு நிறையா சாப்பிடணுன்னா கண்டிப்பாக போகலாம், ஒர்த்து தான். ஸோ யூஸ்வலி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் வந்து நான் ட்ராவல் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். போகிற இடத்துல எங்கேயாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெஸ்டாரண்ட்டு, டிஃப்ரெண்ட்டான Food பிளேசஸ்லாம் பார்த்தேன்னா வந்து கண்டிப்பாக அதையும் நான் வீடியோ எடுத்து போடுவேன். ஸோ இதை நான் போடக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா, இதுவும் நான் வந்து பல Reels அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு ரொம்ப ஆவலோடு தான் போனேன். போயிட்டு கொஞ்சம் எந்த எனக்கு டேஸ்ட்டில் டிசப்பாயின்மெண்ட் இருந்ததுனால இதை பற்றி வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மேபி இன்னொரு பக்கம் எனக்கு கூட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தோணியிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் இந்த கடைக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோட வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, signing off Hema.